ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பீச்சுக்கு போனோமா, அப்போ ரெண்டு அண்ணா வந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க காலையிலேருந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சாங்களாம். அப்புறம் ஈவினிங் நாங்கள் போனோம்ல, அந்த டைம் தான் வந்திருந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பைப் எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த தூண்டி இருக்குல்ல, தூண்டி போடுறதுக்காக அவங்க வந்து கையில் ஒரு கம்பு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் தான் தூண்டி சொருவி நம்ம கடலில் வீசுகிறாங்க. வீசி அதில் தான் மீன் பிடிக்கிறாங்க. அவங்க எப்படி அந்த மீனை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ தான் அந்த மீனுக்கு வந்து இரை வச்சு அந்த தூண்டியில் இரை வச்சுட்டு இருக்காங்க. அந்த அண்ணா எப்படி அந்த தூண்டியை வீசுகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு அண்ணாவும் வராங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தூண்டில வந்து இரை வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, கனவா இருக்குல்ல, அதை சின்ன சின்ன பீஸாக கத்திரிக்கோலை வச்சு வெட்டி அந்த தூண்டில கொழுவுறாங்க. கொழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடல்லையே போடுறாங்க. ஏன்னா இறக்காக அந்த கனவா மீனை மட்டும் போடுறாங்க. ஏன்னா கனவா மீன் போட்டால் நல்லா மீன் பிடிக்கும் போல். இன்னொரு அண்ணா வந்து அந்த தூண்டில இற வச்சுட்டு கடலில் கொண்டு போட போகிறாங்க. பாருங்க அண்ணா எப்படி போடுறாங்க அப்படின்னு. ஏன்னா அது கரை தான், கரையிலேயே வீசுகிறாங்க. வீசிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு வந்து அப்படியே அவங்க ஒரு பைப் செட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதுக்குள்ளே அந்த ஸ்டிக்கை வந்து அதுக்குள்ளே வச்சிடுறாங்க. அப்புறம் மீன் வந்தால் எப்படி தெரியும் அப்படின்னு நான் ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே இருந்தேன். சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம், அது எப்படி தெரியும் அப்படின்னு நானும் அந்த அண்ணாட்ட கேட்டேன். அண்ணா, மீன் வந்து அந்த தூண்டில மாட்டிட்டுச்சுன்னா எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். அந்த அண்ணா சொன்னாங்க, அந்த ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்டிக் வந்து ஆடுமா. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஸ்டிக்கு வந்து ஆட தொடங்கிட்டு, அப்படியே அந்த அண்ணா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு அப்படியே கொஞ்ச தூரம் போய் அதை அப்படியே ஒரு கயிறு மாதிரி இருக்குது, அதை வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்ற ஆரம்பிச்ச உடனே சரி ஓகே, மீன் இருக்குமா இல்லையா, பெரிய மீனா சின்ன மீனா அப்படின்னு கொஞ்சம் எங்களுக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம், பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மீன் அது வந்து மாட்டிட்டுச்சு. அந்த பெரிய மீனை நம்மளுக்கு எடுத்து அந்த அண்ணா காட்டுவாங்க. எல்லாரும் பாருங்க. இந்த மீன் வந்து பாறை மீனா, இது வந்து வெள்ளை வத்தை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மீனை நம்ம இடத்துல. சில பேர் சொல்கிறாங்க இது கண்ணாடி பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலி நம்ம இடத்துல இதை வந்து வெள்ளை வத்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கண்ணாடி பாறைன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு 2 கிலோ இருக்கும் இந்த மீன்.
ஆனால் அந்த அண்ணா ரொம்ப நேரமாக போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பும் போகிற நேரத்தில் தான் இந்த மீன் வந்து பிடிச்சிது. அப்புறம் நாங்களும் அந்த மீனை கொஞ்ச நேரமாக பார்த்துட்டு அது ஒரு மாதிரி சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சு. அந்த தூண்டிலேருந்து உருவுனதுக்கு அப்புறமா அந்த மீன் வந்து என்ன கடல்லையே விட்டுருங்க, என்ன கடலில் விட்டுருங்க அப்படின்னு கத்திட்டே இருந்துச்சு. ஏன்னா அது வாய்க்குலேருந்து ஒரு சவுண்டு மட்டும் கேட்டுட்டே இருந்துச்சு. நானும் நிலாவும் அதை தான் ரொம்ப கவனிச்சிட்டே இருந்தோம். நீங்களும் பாருங்கள், அந்த வாய் வந்து அப்படியே துடிச்சிட்டே இருக்கும். என்னை கடலில் விட்டுருங்க, என்னை கடலில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுதா. ஓகே, பாய்.